ஒவ்வொன்றா சர்ச் பண்ண பண்ண தான் மாதிரி எது வருது எது வருதுன்ட்டு அப்படி பார்த்துக்கிட்டே பண்ணிடுவோம்.
அதாவது நம்ம வாழ்க்கையே விஞ்ஞானம்தான், புரிஞ்சுக்கோங்க.
அது சரி.
எவ்வளோக்குள்ளே நம்ம மூட நம்பிக்கை பாதையில் போகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு துன்பம் துயரம் தொடரும், அதில் சந்தேகமே கிடையாது. வீணான குப்பை கழிவுகளை கெட்டு போனதை தூக்கி சமக்கிற மாதிரி தான் மூட நம்பிக்கை. விஞ்ஞானம் அது வந்து 1-2 தவறாகும் கண்டிப்பாக. அது நம்ம கவனக்குறைவு, சில டெக்னிக்கல் ஃபால்ட்னால 100 ராக்கெட்டு விட்டால் அதில் 1-2 ராக்கெட்டு அல்லது 3-10 ராக்கெட்டு கீழே விழ தான் செய்யும்.
இயற்கை ஓடுது இவ்வளோ தெரியும்.
ஆனால் மீதி 90-95 மேலே போயிடும். சரியா? அதை மாதிரி தான் இது. நீங்கள் ஏனா தானான்னு பார்த்து போடுறது வந்து 10% தான் சக்ஸஸ் ஆகும்.
3 வருஷம் நல்லா பஞ்சமாக 4 போர் போட்டேன்.
ஒரு குருட்டு போன வட்டத்தில் பாஞ்ச மாதிரி. 4 போர்.
ஆமாம், ஒரே ட்ரிப்பு 4 போர் மாதிரி. அப்பா ஒரு 3 போர் போட்டாங்க, மொத்தம் 7 போர், அவ்வளோதான்.
7 போர். எத்தனை ஏக்கர் இடத்துல?
5 ஏக்கரு.
5 ஏக்கரில் 7 போர் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
சரி, இப்போ இது ஊர் வந்து விஜய அச்சம்பாடு, அப்படி தானே?
விஜய் அச்சம்பாடு
விஜய அச்சம்பாடுங்கிற ஊர். இது விஜயநாராயண ரோடு.
ரோடு
விஜய அச்சம்பாட்டிலேருந்து விஜயநாராயணம் போகிற ரோடு.
ரோடு.
இது அருமையான ஒரு குளம் இருக்குது, விஜய அச்சம்பாட்டு குளம். பெரிய குளம். இது தண்ணி நிறைஞ்சால் இது நல்ல ரீசார்ஜிங் எஃபெக்ட் கிடைக்கும். ஆனால் அதுக்கு தகுதியான பாறை இங்கே கீழே இருக்கணும்.
ஆ சரி.
அந்த தண்ணி அங்கே தேங்கி நிற்கிற தண்ணியை உள்வாங்கி கொள்ள தகுதி உள்ள பாறை, அதாவது தகுதி உள்ள பாறை என்ன? வெடிப்பு, பிளவு, சிதைவு, அந்த மாதிரி அம்சம் இருக்கா இல்லையாங்கிறது இப்போ தெரிஞ்சிடும்.
வெடிப்பு அந்த
10 நிமிஷத்துக்குள்ளே தெரிஞ்சிடும். இங்கே மேற்கு கிழக்கு தான் பாறை அமைப்பு. வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணுறோம். 125 மீட்டர் ஆழம் தான், அதாவது 410 அடி தான் அதிகப்படியான டெப்த்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நம்ம இந்த டெக்னாலஜியில் மினிமம் டெப்த்து 125 மீட்ரு, மேக்ஸிமம் 1000 மீட்ரு.
ம் ம் ஆ பேய்க்குளத்துக்காரருக்கு ஒரு 4 போர் போட்டிருக்கீங்க. அந்த பையன் ஜான்சன் ஏதோ ஒரு
ஜான்சன் அவருக்கு எத்தனை பாயிண்ட் பார்த்து கொடுத்தோமா?
4 பாயிண்ட் பார்த்தீங்க. 2 பாயிண்டில் தண்ணி, 2 வாழை தோட்டத்துக்குள்ளே மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரு பாயிண்ட் போட்டார்.
இது இங்கே ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு 60-70 மீட்டர்னு காட்டுது.
வீட்டு முன்ன
60 70
உன் பங்கெல்லாம் சேர்த்து தான் பார்க்க.
70 மீட்ரு. அது அநேகமாக 70 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். அதிகப்படி ஆழம் வந்து இங்கே 300 அடி போட்டுக்கலாம். அதில் வந்து வடக்கு பக்கம் உள்ள அடையாளம் ரொம்ப முக்கியம்.
வா வா வா, ரெண்டாம் பங்கு வச்சுக்கலாம் வா.
இது ரெண்டாவது ஸ்கேனு, 37 மீட்ரு டிஸ்டன்ஸு, 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
வா வா, ஆள் இல்லைல்லப்பா, சண்டை போடுறதுக்கு ஆள் இல்லை. ஆ
இது மூணாவது ஸ்கேனு. அந்த குளத்தடி இடத்துல 2 ஸ்கேன் பார்த்தோம். அது ஒரு அரை ஏக்கர் இடம். இது தனியாக இது ஒரு 5-6 ஏக்கர் இருக்குமா?
5.25 ஏக்கர்.
5.25 ஏக்கரு. இதில் அவங்களோட இடத்தினுடைய வடக்கு எல்லையிலேருந்து ஸ்கேன் ஆரம்பம். 125 மீட்டர் ஆழத்துக்கு தான் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே எல்லாமே மேலூத்து ஏரியா.
இங்கே எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
இங்கே 3 வருஷம் 4 போர் போட்டோம். அப்போ ஒரு 3 போர் போட்டாங்க. 7 போர் போட்டோம்.
மொத்தம் 7 போர் போட்டிருக்கீங்க.
மொத்தம் 7 போர் போட்டோம்.
பாருங்க, விஜயநாராயண ஊர் எங்கிட்டு இருக்குது?
மேற்க இருக்குது.
கரெக்ட், மேற்க இருக்குது. இங்கே என்ன மேற்க இருக்குன்னு?
மேற்க இப்படி நேரம் மேற்க கொஞ்சம் வடக்க தள்ளி
மேற்க கொஞ்சம் வடக்கு இருக்கா விஜயநாராயணம்?
வடக்க இருக்குது. அந்த ரோட்டுக்கு வடக்க இருக்குது.
இப்போ அந்த ஐந்தாங்கால்ங்கிற ஊரெல்லாம் இங்கிட்ட வரும்.
அந்த நேர் நேரம்
ஐயையோ,
அன்றைக்கி நீங்கள் ஆனாங்களும் பார்த்தீங்களா? அந்த ஏரியா
ஆமாம். இந்த ஏரியா ஃபுல்லாக கருங்கல் பாறை. என்னாச்சு
நமக்கு கருங்கல் உள்ளது.
உழலையோ?
நமக்கு கருங்கல் இல்லை, நம்மளுக்கு வெள்ளைக்கல் தான் வரும்.
அதான் கருங்கல்னா கடினப்பாறை. என்ன அந்த அர்த்தத்தை சொல்ல வந்தேன்.
வெள்ளைக்கல்ல ரைட்டு. அதில் ஒன்று மாதிரி அதில் வந்து நம்மளுக்கு வந்து சரம் நல்ல சரமாக வரும்.
ஏன்னா விஜயநாராயணன் அந்த கோயில் இருக்குது பாருங்கள், அவங்க அந்த லைன் மட்டும் ஒரு 100 அடி 150 அடி கூட தண்ணி வரும்.
கோயில்
அதுக்கு தெற்க விஜயநாராயண ஊருக்கு தெற்க ஃபுல்லாக கடினப்பாறை, தண்ணி இல்லாத பாறை. இந்த 5.25 ஏக்கரில் இது வரைக்கும் 7 போர் போட்டிருக்காரு. அதிகப்படி ஆழம் எத்தனை ஆழம் போட்டிருக்கீங்க?
300 அடி தான்.
300 அடி. 300 அடி ஆழம் தான் போட்டிருக்காரு மேக்ஸிமம்.
ஏன்னா அங்கே நாங்கள் 150 அடியில் நமக்கு தண்ணி வந்து ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம். கிணறு இருக்கா?
கிணறுலாம் இருக்குது.
ஆழம் எவ்வளவு?
ஆனால் 60 அடி 30 கஜம்.
60 அடி தானே சொன்னீங்க?
நம்ம 65 அடி பைப்பு இறங்கும்.
ஆ, ஒரு 20 21 கஜம் போல் இருக்குது. 22 கஜம் இருக்குது. இந்த தோட்டத்தில் இது ரெண்டாவது ஸ்கேனு, மொத்தத்தில் இது நாலாவது ஸ்கேன். மூணாவது ஸ்கேனில் அடையாளம் எதுவுமே வரல. 40 மீட்டர் லென்த்து, 40 மீட்டருக்கு ரிப்போர்ட்டு கிடைக்கும். 125 மீட்டர் ஆழத்தில் ஸ்கேன் நடந்துட்டு. நாம் நிற்கிறதுக்கு நேராக கரெக்டாக மேற்க என்ன ஊரில் இருக்குது சொல்லுங்கள்?
நம்ம நிற்கிற ஊர் என்ன ஊர்? ஏலங்கால்.
கரெக்டாக மேற்க ஏலாங்கால்,
ஏலங்கால் ஏலங்கால். அன்றைக்கி பார்த்தீங்களா?
ஃபுல்லாக கடினப்பாறை ஏரியா.
அதுக்கடுத்தால தெற்கு நாராயணம்.
தெற்கு விஜயநாராயணமும் அப்படி தான்.
அது வந்து
ஆனால் ஒரு லைன் உண்டு, அந்த ஒரு 400 500 அடிக்கு கீழே தண்ணி ஒரு பிரேக் உண்டு இந்த லைனில். தெற்கு விஜயநாராயணுக்கு நேராக கிழக்கு மேற்க அந்த பொத்தை இருக்குது பாருங்கள், அந்த பொத்தைக்கு ஒட்டி போவோம்.
ஆமாம். கொத்தைக்கு ஒட்டி போட்டுனா அதை தெற்க ஒதுக்கிறோம்.
விஜயநாராயண ஊருக்கு கொஞ்சம் தெற்கு விஜயநாராயண ஊரை ஒட்டி மத்திய ஊருன்னு வைங்களேன், அதுலேருந்து நேராக மேற்க நோக்கி அந்த பொத்தையை நோக்கி போவோம்.
ஆமாம்.
அது என்ன பொத்தை?
அப்போ அது ஏதோ ஒரு கொத்தை பாரு.
நம்ம என்ன என்ன ஊர்?
அது பரப்பாடிக்கு மேற்க.
பரப்பாடிக்கு மேற்க இருக்கு இல்லையா?
பரப்பாடிக்கு மேற்க அது என்ன அப்படியே ஒரு பொத்தேடிம்பாங்க, பொத்தேடி.
அதுக்கு ஆமாம், அந்த பொத்தை அடிக்கு வடக்கே ஒரு சரம் உண்டு. 500 அடிக்கில் அகலம் ரொம்ப குறைவானது. 5 அடி 10 அடி அகலம் உள்ள ஒரு சரம் ரொம்ப டீப்பராக இருக்குது. 400 அடியிலேருந்து 600 அடிக்குள்ளே கிடக்காது. மற்றபடி ஃபுல்லாக பாறை ஏரியா தான் இந்த லைன் ஃபுல்லாக. பார்ப்போம். முதல் ஸ்கேனு ரொம்ப ஏமாற்றமாக ஆகிட்டு இங்கே தோட்டத்தில் ஒன்றுமே அமையலையே. இது பாறை கடின பாறையோ கிணறு?
கிணறு கல், வெள்ளை கல், கொஞ்சம்
அந்த ஆழத்தில் எடுத்த கல்லை எடுங்க, ஏதாவது வெளியே கிடக்குமே.
இந்த வெளியே கிடக்கல சார்.
இதானா கடின பாறை?
ஆமாம், அது மேலே 2-3 ஊற்று வந்தது மாதிரி அப்படியே நின்றுட்டு
5 அடிக்குள்ளே வந்துருக்குமா? 45 50 அடிக்குள்ளே.
அவ்வளோதான். வேறு அப்படியே நின்று நின்றுட்டா மேற்கிருந்து ஒரு ஊற்று வரும். ஒரு வெடிப்பு, பெரிய வெடிப்பு கொஞ்சம்.
இது பக்கத்து தோட்டத்து போர்லேருந்து வருது. அவங்க எத்தனை அடி ஆழம் போட்டிருக்காங்க?
260 250.
தண்ணி வந்தது
125இல் இடம் வந்துச்சு.
இதே சரத்தில் தான், கிணறு இருக்கிற சரத்தில் தான் அது வருது பாயிண்ட்டு. கொஞ்சம் சந்தேகம் வருது. இது தெற்கு நோக்கி 5வது ஸ்கேனு. 125 மீட்டர் ஆழம், 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். 4வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. 19.75 மீட்டருங்கிற இடத்துல டிரான்ஸ்போர்ட் கருவியில் இருந்து அது மிக சரியாக கிணத்து சேரம். கிணறு கரெக்டாக அதுக்கு நேரம் மேற்க இருக்குது. கிணத்துல வெளியிலேருந்து வரக்கூடிய ஒரு போர்வெல்லேருந்து தண்ணி உழுதுட்டுருக்கு. அந்த தண்ணி, அந்த கிணறு வந்து தண்ணியை அந்த போர்வெல் தண்ணியை குடித்தா அது மேற்கே கிழக்கு அது மூவ் ஆகிட்டு இருக்கும். அதை தான் காட்டுதுன்னு ஒரு சந்தேகம் வருது எனக்கு. நம்ம கிணத்துக்கும் நம்ம அடையாளம் வச்சதுக்கு எவ்வளோ தூரம் இருக்கும்? ஒரு 40-50 அடி இருக்குமா தலைவரே?
ஆ ஆ இருக்கும்.
40-50 அடி இருக்குமா அடையாளம்?
20 20 40 50. ரெண்டு தென்னை மரம் உள்ளதில்ல. 20 20 40 50. ஆனால் தண்ணி முக்கில் கிடச்சா நல்லா இருக்கும். தண்ணி கிடைக்கிறது, தண்ணி கிடையாது.
இது 6வது ஸ்கேன். இதோட இவங்க தெற்கு எல்லை இங்கே முடியுது. இதில் 5வது ஸ்கேனில் ஒரு 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதுவும் 60-70 அடிக்குள்ளே வரக்கூடிய ஒரு சுமாரான ஒரு ஊற்று தான். இப்போ அந்த கிணத்துக்கு நேராக கிழக்க வச்சது தான் ரொம்ப நல்லாயிருக்கு. பட் அது கிணத்துடைய எஃபெக்டாக இருக்குமோன்னு படுது. ஏன்னா கிணத்துல வெளியிலேருந்து வரக்கூடிய ஒரு போர் தண்ணி அதில் உழுது. அது கிணறு அந்த தண்ணியை உள்வாங்கிச்சுன்னா மேற்கே கிழக்கு அதனுடைய மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த கிணத்துக்கு விட்டு ரொம்ப தூரம் தள்ளி அங்கே மேற்கு வாரத்தில் ஒரு ஸ்கேன் பண்ணால் அந்த உண்மை நிலவரம் தெரிஞ்சிடும்.
அது டேப்பை கடிச்சிடாம. இது ஏழாவது ஸ்கேனு. அவங்க இடத்தினுடைய தெற்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. இங்கே ஆறாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். எல்லாமே அந்த 60 அடி 70 அடிக்குள்ளே வர தண்ணி தான். நமக்கு ரிப்போர்ட்டு படி 65 மீட்டர் அல்லது 70 மீட்டர்னு காட்டுது. ஆனால் ஆக்சுவலாக இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி என்னென்னா 70 அடிக்குள்ளே முடிஞ்சிடுது. அதுக்கு கீழே 70 அடிக்குள்ளே தண்ணி உள்ள பாறை, அதுக்கு கீழே தண்ணி வராத பாறை.
அவங்களுக்கு எங்களுக்கு போன போக.
இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டு இடம் அடையாளம். அதில் வடக்கு உள்ள அடையாளம் முக்கியம். இது ரெண்டாவது ஸ்கேனு. இதுலேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது வந்து 50 சென்ட் இடத்துல உள்ள இடம். இது தோட்டத்து இடம். முதல் ஸ்கேனு அடையாளம் இல்லை. இது தோட்டத்தினுடைய ரெண்டாவது ஸ்கேனு. இதில் ஒரு அடையாளம் இருக்குது. கிணத்துக்கு நேராக கிழக்க இருக்குது. இது மூணாவது ஸ்கேனு. இதுலேயும் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. இது நாலாவது ஸ்கேனு. இதில் அடையாளம் இல்லை. இது அஞ்சாவது ஸ்கேனு தோட்டத்தில். இதில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இவங்க இடத்துல அந்த 50 சென்ட் இடத்துல ஒரு ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. அதில் முதல் ஸ்கேன் அடையாளம் முக்கியம். தோட்டத்தில் பார்த்ததில் ரெண்டாவது ஸ்கேனு, மூணாவது ஸ்கேனு மற்றும் ஏழாவது ஸ்கேன் அடையாளம் ரொம்ப முக்கியம்.